விஜயகாந்தனுடைய அவர்களுடைய மரணம் துறை உலகம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலகத்து வாழக்கூடிய தமிழர்களுக்கும் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாகும் மனித நேயத்தினுடைய முழு உருவம் என்று சொன்னால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர் மட்டும்தான் அடியல் தலைவராக பொறுப்பேற்று அடியல் சங்கத்தை கட்டி காத்தது மட்டுமல்லாது புரட்சித்தலைவி அம்மாவர்கள் டாக்டர் கலைஞரவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே தனக்கென்று ஒரு கட்சியை துவங்கி தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திலே எதிர்கட்சித் தலைவராக அமர்ந்த பெருமையும் அவருக்கு மட்டுமே சார் ஒட்டுமொத்த சினிமா உலகம் மட்டுமல்லாது அனைவரிடத்திலும் அன்றையும் ஐந்து போற்றக்கூடியவராக தோற்றக்கூடியவராக உரிமை எடுத்து ஒவ்வொருவரையும் வழிநடத்துவராக ஒட்டுமொத்த உயிர்கள் அத்தனை பேர் மீதும் பேரன்பு கொண்டவரான ஒரு பெருமகனாய் ஒட்டுமொத்த நாம் இழந்திருப்போம் என்பது மிகவும் வேதனைக்குரியது அப்பேற்பட்ட ஒரு மகானுடைய ஒரு எங்கள் நடிகர் சங்கத்தினுடைய தலைவருடைய இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு எங்களை போன்றவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில் நடந்து கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்தமாக இவ்வளவு பெரும் திரள் கூட்டம் வரக்கூடிய இந்த நேரத்திலே இந்த தருணத்திலே இதை தமிழக அரசு மிக கடுமையாக சட்டங்களை வகுத்து பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் வரக்கூடிய முக்கியம் எந்த இடையூறும் இல்லாமல் இதில் ஏன் வந்தோம் என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது மிகவும் வேதனை அளிக்கிறது நிகழ்வு ஒரு அரசாங்கம் இதை கையாளுகிறது என்பது நிச்சயமாக வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது கோரிக்கை நடிகர் சங்கத்துடைய துணைத் தலைவராக நான் மாநில அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை கேப்டன் அவர்களை ராஜாஜி அரங்கத்தில் வைத்து பொதுமக்கள் அத்தனை பேரும் கண்டுகளித்து அவரிடத்திலே ஆசிர்வாதத்தை பெற்று அவருடைய ஆத்மா இளைஞர்கள் சாந்தியடைய வேண்டுகோளவருக்கு வழி செய்ய வேண்டும் என்பதை நான் கோரிக்கையாக வைக்கிறேன்